வணக்கம் நண்பா, welcome to YouTube channel. நான் உங்கள் dindigul Sathish. இன்றைக்கி என்ன நாள்? உலக தந்தையர் தினம், fathersday. என்னடா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டே சொல்லிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு trending காக போய்க்கிருக்கு. Couples day, daughters day, Sunday அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்குது. இது மாதிரி போயிட்டே இருந்தால் இந்த முடிவே கிடையாதா, இதெல்லாம் யாரா சொல்கிறா அப்படின்னு உங்களுக்கும் தோணியிருக்கும். அது மாதிரி எனக்கும் தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி நான் தோணுனப்ப நான் அதை நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப எனக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் கிடச்சிச்சு. அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த fathersday உருவான வரலாறு, HISTORY OF FATHERS DAY, இதுக்கு என்ன காரணம், இதன் பின்னணி என்ன, யார் இதை வாங்குறதுக்கு போராடினா அப்படிங்கிறத பற்றி ஃபுல் வீடியோ தான் சொல்ல போகிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த fathersday கொண்டாடுறதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு தான் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அவங்க பேர் வந்து சோனாரா லூயிஸ் ஸ்மார்ட்டோட் அப்படிங்கிறது தான் அவங்க பேர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து fathersday, அம்மா mothersdayன்னு கொண்டாடுறோம், ஆனால் நம்ம ஏன் fathersdayன்னு கொண்டாடுறதில்ல அப்படிங்கிறதுக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணியிருக்கு. ஸோ அதை வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கான காரணம் பின்னாடி இருக்குது, நான் சொல்கிறேன். சரி, அந்த ஏன் அந்த என்ன பண்ணுறாங்க, அவங்க ஊரில் இருக்க, அவங்க வந்து எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வாஷிங்டனுங்கிறதுல ஸ்போக்கேங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரில் இருக்க சர்ச்சுக்கு போகிறாங்க. அங்கே போய் அந்த ஃபாதர் சிஸ்டர்ஸு, அவங்க ஊரில் இருக்க பெரிய பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம வந்து அன்னையர் தினம் கொண்டாடுறோம், நம்ம ஏன் fathersday கொண்டாடக்கூடாது, அவங்களையும் நம்ம வந்து மதிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அது வந்து அவங்களுக்கும் நல்லா இருக்கே, இந்த புது யோசனை இருக்கேன்னு சொல்லி 1910 ஜூன் 6ஆம் தேதி வந்து இந்த யோசனை அவங்களுக்கு வந்து கொண்டாடலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை வந்து எல்லாரும் பரவாயில்ல அக்செப்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஓகே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ஜூன் 19ஆம் தேதி என்னமோ வந்து அவங்க அந்த வருஷத்துக்கான கொண்டாடிருக்காங்க ஃபாதர்ஸ் டேங்கிறத. இதை வந்து 1916 வந்து அமெரிக்காவில் ஃபுல்லாக வந்து வில்சன் அப்படிங்கிறவர் வந்து fathersday வந்து ஒரு நேஷனல் டேவே சொல்லிடலாம், எல்லாருக்கும் கொடியை காமிச்சிறாரு. அந்த ஸ்போக்கேங்கிற கிராமத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கொடியை காமிச்சு எல்லாரும் fathersday கொண்டாடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சும்மா இருப்பாங்களா? நிறைய பேர் 1938 வரைக்குமே இதுக்கு பல எதிர்ப்புகள் வந்திருக்கு. என்ன, நம்ம வந்து அன்னையர் தினத்தை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஆயிரும், fathersday கொண்டாடுறோம்னா அன்னையர் தினத்துக்கு என்ன மரியாதை, அப்போ அன்னையர் தினம் வந்து நம்ம இதா அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் வந்து அதையும் எதிர்க்கிறாங்க. ஆனால் இன்னொரு தரப்பினர் என்ன பண்ணுறாங்க, ஏன்ப்பா அன்னையர் தினத்தை கொண்டாடுறப்ப ஃபாதர்ஸ் டேவும் கொண்டாடலாம்ல, அதுவும் தப்புல இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர். இன்னொரு தரப்பினர் என்ன பண்ணுறாங்க, ஏன் அன்னையர் தினம் ஃபாதர் தினம் தனித்தனியாக கொண்டாடுறீங்க, ரெண்டையும் சேர்ந்து பெற்றோர்கள் தினம் ஒரு நாள் கொண்டாடிட்டு போயிட வேண்டியதானே அப்படின்னு ஒரு தினம் அப்படின்னு ஒரு கூட்டம். அப்படி மொத்தம் மாற்றி மாற்றி ஒருத்தராக சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதில் யார் வந்து கிரெடிட்ஸ் கொடுத்தாங்கன்னா அந்த சோனாராங்கிறவங்க தொடர்ந்து இதுக்காக போராடிட்டே இருந்திருக்காங்க. அவங்க வந்து அதை விடவே இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து அவங்க அதுக்காக வந்து உழைப்பு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி போட்டதில் வந்து மார்க்கெட் சே சுமித் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து வில்சன் அப்படிங்கிறவர், மார்க்கெட் சுமித்துங்கிறவரும் வில்சனுங்கிறவர் வந்து என்ன சொல்கிறாங்க, இதை வந்து நம்ம கொண்டாடி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீவிரமாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சோனாரோட முயற்சிக்கு பார்த்து ஒரு 56 வருஷம் கழிச்சுங்க. எப்போ 1916லேருந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இது வந்து அஃபீஷியலாக கொண்டாடாமல் அங்கங்கே கொண்டாடிட்டே இருந்திருக்காங்க அமெரிக்காவில். அதுக்கப்புறம் இது அஃபீஷியலாக கொண்டாடியே ஆகணும் அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, 1966 ஜூன் 3 வீக் சண்டேவை வந்து ஃபாதர்ஸ் டேவாக கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
ஒவ்வொரு வருஷமும் ஜூன் வந்து ஜூன் மாதத்தோட தேர்ட் வீக் வந்து நம்ம fathersday கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க அப்படின்னா லிண்டன் ஜான்சன் அப்படிங்கிறவர் வந்து அப்படியே அந்த அதிபர் அதிபராக இருந்தவர் அறிவிச்சிட்டார். அதை வந்து 1972 ரிச்சர்ட் நிக்சன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, அதை வந்து வெறும் ஃபாதர்ஸ் டேன்னு மட்டும் சொல்ல வேணாம், அதை வந்து நேஷனல் ஹாலிடேவே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நேஷனல் ஹாலிடேனே சொல்லி அறிவிச்சிட்டாரு. இது நிறைய எதிர்ப்புகளை தாண்டி தான் வந்து அவர் வந்து கையெழுத்தே போட்டாங்க. அந்த 1972 அது வந்து கையெழுத்து போட்டாங்க. சரிப்பா, இந்த சோனராங்கிற பொண்ணு 60 வருஷம் அதோட கடின உழைப்புக்காக வந்து இதை வந்து எல்லாரும் முன்னாடி வந்து அவங்க வந்து நிலைநாட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த fathersday உருவானது காரணமே இதுதான். இந்த பொண்ணு இல்லைன்னா இந்த fathersday வந்திருக்காது அப்படிங்கிறதான் வந்து வரலாறு சொல்லுது. சரி, இந்த பொண்ணு ஏன் எவ்வளோ fathersday சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடும்பத்தோட நிலைமையிலேருந்து தான் அந்த பொண்ணுக்கு இந்த ஐடியா தோணிருக்கு. ஏன்னா இந்த சோனாராங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு 6 குழந்தைங்க, அது அவங்க ஒய்ஃப் வந்து இறந்துடுறாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு மிலிட்ரி மேன், அமெரிக்காவோட ஒரு மிலிட்ரி மேனாக இருந்திருக்காரு. அவர் பல சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலையில கடந்து அந்த 6 பொண்ணை வளர்த்துருக்காரு. அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க. அவங்க ஒரு ஆளாக, அவர் ஒரு ஆளாகவே வளர்த்துருக்காரு. அப்புறம் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்காரு, உங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அவங்க பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணுறப்ப அவங்களும் இறந்து போயிடறாங்க, ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கும் ஒரு மொத்தம் ஒரு 6 குழந்தைங்க, மொத்தம் 12 குழந்தைங்கன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு story நான் படித்து பார்க்குறப்ப 12 குழந்தைங்கிறாங்க. அந்த 12 குழந்தைகளையும் அவர் அதுக்கப்புறம் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கல, அவர் தனி ஒரு ஆளாகவே வந்து வளர்த்துருக்காரு. இதில் வந்து அவர் அமெரிக்காவுக்கும் ஐநாவுக்கும் இடையில அந்த ஏதோ போர் நடந்திருக்கு. அந்த போருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஏதோ ஒரு சைடில் இருந்திருப்பார் போல், அவர் அரெஸ்ட் பண்ணிலாம் போயிட்டாங்க, ஜெயிலுக்கு வேறு போயிருந்திருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் கூட அவர் வந்து அவரோட குழந்தைகளை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாரு, அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்தாரு. அப்படிங்கிறனால வந்து சோனாராவுக்கு வந்து அவங்க அப்பா மேலே ரொம்ப மதிப்பு மாதிரி இருந்துச்சு. அப்படி தான் வந்து அவங்க அப்பா வந்து கொண்டாடணுமே அப்படின்னா அவரோட பிறந்தநாள் வந்து ஜூன் 5, அவங்க அப்பாவோட பர்த்டே. ஸோ அந்த ஜூன் 5 தான் கொண்டாடணும்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது மாதிரி ஜூன் மாதத்தில் 3வது சண்டே வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தேவை சரி ஓகே fathersday கொண்டாடினாலே சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த உலகம் பூரா ஜூன் 16 நமக்கு வந்து ஜூனோட 3வது சண்டே வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா fathersday நம்ம கொண்டாடுறோம். எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து புது புது வீடியோக்கள் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த டே வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே நான் சர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா எனக்கு என்ன பயம்னா, இந்த மாதிரி போயிட்டே இருந்தால் இன்னும் ஒரு கூடிய வருஷத்துல எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த நம்ம பிள்ளைங்களோ நம்ம சில்ட்ரன்ஸை வந்து வளர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இது இன்றைக்கி நாளுப்பா, எப்பா இது ஃப்ரெண்ட்ஷிப் டேப்பா, இது மச்சான்ஸ் டேப்பா, இப்படி ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொன்றும் பாட்டி டே தாத்தா டேன்னு சொல்லி ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் சொல்லி அந்த 365 நாளுக்கு ஒரு பேர் வச்சுருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து எந்த டே வேணுங்கிறது வீடியோவையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வேறு வீடியோ போடுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye, thank you.